எந்த விதமான பரிகார பூஜைகளும் செய்ய தேவையில்லை. இந்த ஆலயத்துக்கு வந்து இந்த ஆலயத்தோட மண்ணை மிதிச்சு பைரவர்கிட்ட நம்ம வேண்டுதல் வைத்தாலே நிறைவேறும் அப்படிங்கிறது பைரவர் கடவுளுடைய அருள்வாக்கு. இந்த ஆலயத்தை நிர்மாணிக்கிறவங்க வந்து பைரவர் சித்தாந்த சுவாமிகள்னு பேரு. இவங்க கனவுல பைரவர் தோன்றி எனக்கு மலைப்பகுதியில் ஒரு கோயில் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்ட கட்டளையை மனதில் ஏற்று நடைபயணமாக கன்னியாகுமரியிலேருந்து நடந்து வந்து இந்த இடத்தை தேர்ந்தெடுத்தாங்க. அந்த கட்டளை கேட்ட அன்னைக்கே வந்து பூமி பூஜை போடுறதுக்கு முன்னாடி, இந்த பூமி வாங்குவதற்கு முன்னாடியே கும்பாபிஷேக தேதி அக்டோபர் 21ஆம் தேதி 2012ஆம் ஆண்டு நடக்கும் அப்படின்னு அருள்வாக்கு சொல்லி அதுக்கப்புறம் தான் இந்த இடத்த தேர்ந்தெடுத்தாங்க. இந்த இடத்துல தேர்ந்தெடுத்து பூமி பூஜை போட்டு 5.25 மாதத்துக்குள்ளாக இந்த மொத்த முழு கோயிலும் திருப்பணி முடிவடைந்து முதல் கும்பாபிஷேகம் 2012 அக்டோபர் மாதம் நடந்துச்சு. அது அன்றைய தினம் சுவாமிகள் சொன்ன அருள்வாக்கு 2022 மகா கும்பாபிஷேகம் நடைபெறும், அது சமயம் இந்த ஆலயம் வந்து 100% முழுமையடையும் அப்படின்னு சொன்னாங்க. அதுபடி திருப்பணிகள் நடந்துட்டு இருக்குது. கடந்த 8 வருஷங்களா நடந்த திருப்பணிகள் தான் நீங்க பாக்குற இந்த சுற்று கோயில் இது எல்லாமே. இப்போ வந்து காலையில ஆலயம் 6 மணிலேருந்து நைட்டு 8 மணி வரைக்கும் திறந்தே இருக்கும். பகல் பொழுதுல நடை சாத்துதலே இருக்காது. இந்த இடைப்பட்ட நேரத்தில் எப்போ வேணாலும் வந்து நம்ம பைரவர் தரிசனம் பண்ணலாம். இன்னும் 1-2 வருஷத்துக்குள்ள கோயில் பத்தி சொல்றேன், விருப்பம் உள்ளவங்க நின்று கேளுங்க. முதல் முறையா வந்தீங்க 22 மகா கும்பாபிஷேகத்துக்கு அப்புறம் இந்த ஆலயம் 24 மணி நேரமும் பக்தர்களுடைய வருகைக்காக திறந்தே இருக்கும். அந்த சமயம் பைரவருக்கு வந்து நடுஇரவு பூஜைகள் நடைபெறும். அந்த நடுஇரவு பூஜைகள்ல பக்தர்கள் அனைவரும் ஒரு இரவு இங்கே அமைய இருக்கிற இலவச தங்கும் விடுதியில இலவசமா தங்கி இருந்து அந்த நடுஇரவு பூஜைகள்ல கலந்துக்கலாம். அந்த குறிக்கோள் நோக்கி தான் அந்த ஆலயம் முன்னேறிட்டு இருக்குது. இந்த மூலவர் பேர் வந்து சேத்திர பால பைரவர். கோயில் பத்தி சொல்றோமா, விருப்பம் ஒரு நிமிஷம். மூலவர் பேர் வந்து சேத்திர பால பைரவர், குழந்தை வடிவத்துல இருக்கிறார். இங்க வந்து நம்ம பைரவர் கடவுள்கிட்ட நம்ம வேண்டுதல், பிரத்யேகமா வேண்டுதல் செய்யணும் அப்படின்னு சொன்னா இந்த ஆலயத்துல வந்து அரிசி காணிக்கை செலுத்தி வேண்டுதல் செய்யணும் தான் இந்த ஆலயத்தோட சிறப்பு. அரிசி காணிக்கைங்கிறது நம்ம வீட்டுல சமைக்கிறதுக்கு அரிசி வச்சிருப்போம் இல்லைங்களா, அந்த அரிசியில இருந்து உங்களால் இயன்ற அளவு அரிசி எடுத்துக்கோங்க. எவ்வளவு வேணாலும் எடுத்துக்கலாம், என்ன அரிசி வேணாலும் எடுத்துக்கலாம். அந்த அரிசியை வீட்டுல இருக்கிறவங்க எத்தனை பேர் இருக்காங்களோ அவங்க அனைவருமே அதை கைதொட்டு வணங்கி இருக்கணுங்க. அந்த அரிசி வந்து ஒரு கேரி பேக்ல வச்சுக்கலாங்க, கைப்பையில வச்சு எடுத்துட்டு வரலாம், வண்டியில எல்லாம் வச்சு கொண்டு வரலாம். ஆனா தரையில எங்கேயும் வைக்கக்கூடாது, வீட்டு பூஜை அறையிலையும் வைக்கக்கூடாது. நீங்க அந்த பிரார்த்தனை அரிசி கொண்டு வர அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் பிரார்த்தனை அரிசி எடுத்துக்கிட்டு உங்க வீட்டுல இருந்து நேரா கோயிலுக்கே வாங்க. வர்ற வழியில வேற எங்கேயுமே போக வேண்டாங்க. இங்க வந்துட்டு அந்த 12 ராசிப்படிகள் படியேறி போய் பைரவர் தரிசனம் பண்றீங்க இல்லையா, அந்த ராசிப்படிகள்ல உங்களுடைய ராசி தெரியும்னா அந்த படி மேலேயே நின்றுட்டு நீங்க கொண்டு வர அந்த பிரார்த்தனை அரிசியை கையில வச்சுக்கிட்டு மனதுல உங்க பிரார்த்தனை என்னவோ அதை வேண்டிக்கோங்க. இயல்பான பிரார்த்தனை, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஆசைகள் இருக்கும் இல்லையா. ஒவ்வொருத்தருக்கு வந்து தன்னோட நோய் தீரணும்னு இருக்கும், மகனுக்கு கல்யாணம் ஆகணும்னு இருக்கும், மகனுக்கு வேலை கிடைக்கணும்னு இருக்கும், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஆசைகள் இருக்கும். அந்த இயல்பான ஆசையை மனதில் வேண்டிக்கிட்டு மேலே போய் பைரவர் தரிசனம் பண்ணுங்க. தரிசனம் பண்ணிட்டு அந்த அரிசியை கொண்டு வந்து அந்த பக்கம் காணிக்கை செய்யற குடில் இருக்கு. நம்ம அங்க காணிக்கை செலுத்தினா கோயில்ல இருந்து கொஞ்சம் அரிசி பிரசாத அரிசியா திரும்ப கொடுப்பாங்க. அந்த பிரசாத அரிசியை வாங்கிட்டு மறுபடியும் நேரா நம்ம வீட்டுக்கே கொண்டு போகணும். வீட்டுக்கு கொண்டு போய் அடுத்த வேளை உணவு சமைப்போம் இல்லையா, அது கூட அந்த பிரசாத அரிசியை முழுவதுமா சேர்த்து ஒரே தடவையா சமைச்சு அதை எத்தனை பேர் கைதொட்டு வணங்கினாங்களோ அவங்க அனைவருமே அதை சாப்பிட்டு ஜீரணமாயிருக்கணுங்க.
இது போல நீங்க பிழை இல்லாம அரிசி காணிக்கை செய்த தினத்துல இருந்து ஒரு 27 நாட்கள் நாம பொறுமையாக காத்திருந்தோம் அப்படின்னு சொன்னா, நாம என்ன பிரார்த்தனைக்காக அரிசி காணிக்கை செலுத்தினோமோ அதனுடைய முழு பலனை நாமே அனுபவபூர்வமா உணரலாம். அதாவது பிரார்த்தனை செய்யக்கூடிய ஒவ்வொருத்தரும் அவங்க பிரார்த்தனையோட பலனை வந்து அனுபவிக்க முடியுங்க. எளிமையான நாமளே அனுபவபூர்வமா உணரலாங்க. பிரார்த்தனை செய்யக்கூடிய ஒவ்வொருத்தரும் அவங்க பலனை வந்து அனுபவிக்க முடியும். எளிமையான பிரார்த்தனை தான், ஆனா தவறு இல்லாம செய்யணும். நீங்களும் அரிசி பிரார்த்தனை செய்யுங்க, பலன் அனுபவிச்சுக்கோங்க. சரிங்களா? இப்போ இந்த ஆலயத்துல வந்து மொத்தம் 10 வருட திருப்பணிகள். இந்த ஆலயத்தில் நடக்கிற திருப்பணிகள் எல்லாமே பக்தர்களுடைய காணிக்கையில தான் நடக்குது. இந்த ஆலயத்தில் இருக்கிற ஒவ்வொரு செங்கல்லையும் ஒரு பக்தரோட பேர் இருக்கும். ஏன்னா இப்ப நடந்துட்டு இருக்க மிகப்பெரிய திருப்பணின்னு பார்த்தீங்கன்னா அந்த காம்பவுண்ட் வால்ல பார்த்துருப்பீங்க, மண்டப வடிவத்தோட அமைய இருக்கிற ஒரு சிவலிங்கம் வாங்கி திருப்பணி நடந்துட்டு இருக்கு. அது வந்து 508 எண்ணிக்கையில வருது. அது எல்லாமே ஒவ்வொரு பக்தர் காணிக்கையில தான் நடக்குது. நீங்களும் விருப்பப்பட்ட ஒரு சிவலிங்கம் இந்த ஆலயத்துக்கு தானம் கொடுக்கலாம். அதுக்கு விருப்பம் உள்ளவங்க பேர் பதிவு பண்ணுங்க. அது முடியாதவங்க நம்மளால் முடிஞ்ச காணிக்கை இருந்தால் எவ்வளவு நாளும் இந்த உண்டியல்ல செலுத்தலாம். இந்த ஆலயத்துல கடந்த டிசம்பர் 21ஆம் தேதி இந்த ஆலயத்தினுடைய கடைசி பீடமாக என்ன சாமுண்டீஸ்வரி தேவி அன்னை பீடம் வந்து இந்த பக்கத்துல அமைஞ்சிருக்குது. அனைவரும் சாமுண்டீஸ்வரி தேவியை தரிசனம் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து மண்டல பூஜை விழா நடந்துட்டு இருக்குது. இன்னைக்கு வந்து 25வது நாள் மண்டல பூஜை விழா. அந்த சமயம் நீங்க எல்லாரும் வந்திருக்கீங்க. இந்த மண்டல பூஜை விழாவிற்கு நம்மால் முடிந்த காணிக்கை, நம்ம குடும்ப காணிக்கை எவ்வளவு வேணாலும் இந்த உண்டியல செலுத்தலாம். அது செலுத்தணும்னா அந்த நம்ம ஒரு 10 ரூபா செலுத்தினாலும் எவ்வளவு செலுத்தினாலும் அது வந்து அந்த அன்னையினுடைய மண்டல பூஜை விழாவிற்கு பூஜை பொருட்கள் வாங்குவதற்கு பயன்படும். சரிங்களா? இப்போ வந்து நீங்க உங்க சந்தேகம்